சுத்தமாக மீனை கழுவி எடுத்தாச்சு.
மீன் குழம்புக்கு செலவு வச்சுட்டு இருக்கிறேன்.
செலவு.
சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், தேங்காய்.
பூண்டு, தேங்காய்.
இப்போ வீட்டில் அரைச்ச செலவு தூள்.
வீட்டில் அரைச்சி செலவு தூள்.
தூள் போட்டு சூப்பராக ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்து இப்போ அரைச்சிக்கலாம் செலவு. செலவு கல்லில் ஆட்டி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு கல்லில் செலவு ஆட்டினா சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து தேங்காயை நசுக்கி ஆட்டினா கொஞ்சம் சீக்கிரம் ஆட்டும்.
என்ன ஒரு புத்திசாலி!
அதனால இப்படி நசுக்கிக்கலாம். உரல்ல ஆட்டும் போது எப்பயும் இப்படி தேங்காய் நசுக்கி போட்டோம்னா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இது ஆட்டுறதுலேயும் ஒரு டெக்னிக் இருக்குது. ஆ?
நசுக்கி அந்த தேங்காயை நசுக்கி ஆட்டினோம்னா கல் மேலே வச்சு கொஞ்சம் சீக்கிரம் மஞ்சிரும் படபடன்னு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
ம்.
அப்பப்போ தெளிச்சு தெளிச்சு ஆட்டினோம்னா அதில் அரைப்படும்.
ம். ம். ம்.
இந்த அப்படி போய்
ம்.
மீடியமான தண்ணியில், நிறையாவும் தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கம்மியாகவும் ஊற்றி அரைக்கக்கூடாது, அரைப்படாது.
ம். ம். ம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதுக்குள்ளேயும் ஓரளவுக்கு மஞ்சிக்கிச்சு. ஆ?
கொஞ்ச நேரத்துக்குள்ள மஞ்சிக்கும் பாருங்க. இப்பதான் போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல பாருங்க, சூப்பரா அரைப்பட்டுருச்சு.
ம். ம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இந்த கல் கொத்து போட்டு வச்சுக்கணும். பாப்பா கொத்து போடுவாங்க.
ம்.
அதை போட்டு வச்சுக்கிட்டோம்னா கொஞ்ச நேரத்துக்குள்ள மஞ்சிரும்.
ம்.
செலவு ஆட்டும் போதே எப்படி வாசம் வருது.
ம். ஓரளவுக்கு நல்லாவே மஞ்சிக்கிச்சாட்டுங்க.
சூப்பரா மஞ்சிக்கும்.
ம்.
பாருங்க, எந்த அளவுக்கு மிளகாயும் சேர்த்து மஞ்சிக்கிச்சு பாருங்க.
ம். வாசமும் நல்லா இருக்கு. ம்.
மிளகாயும் எந்த அளவுக்கு மஞ்சிக்குது பாருங்க.
ம். சூப்பராக மஞ்சிருச்சு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
கல் இந்த அச்சு போடாத ஆட்ட முடியாது.
ம்.
நான் பாருங்க, இந்த அச்சே இல்லாம எவ்வளவு அழகா ஆட்டுறேன்ட்டு.
ஆ.
இது பழகிருச்சு இந்த உரல்ல அப்படியே ஆட்டி ஆட்டி.
ம்.
அது இல்லாம இந்த கல்லை ஆட்டும் போது நம்ம சீக்கிரம் ஆயிடணும்னா இந்த கல்லை இப்படி இறுக்கி பிடிச்சி இப்படி திருவி எடுக்கணும்.
ம். ம். ம்.
இதை அப்படி இப்படி திருவி எடுத்தா சீக்கிரம் ஆட்டும்.
ம்ஹ்ம். ம்.
இப்படியே ஆட்டினா லேட் ஆகும்.
ம்ஹ்ம்.
இப்படி ஆட்டினா லேட் ஆகும்.
ம்.
இந்த கல்லை அப்படி இறுக்கி பிடிச்சி இதை அப்படி இப்படி ஆட்டினா சூப்பரா சீக்கிரம் மஞ்சிருச்சு பாருங்க.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
சூப்பரா மஞ்சிருச்சு. இனிமேல செலவை எடுத்துக்கலாம்.
ஆ, சரி.
பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க, பாய் பாங்க.
என்னது? ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
டேஸ்ட் பண்ணுங்க நம்பரே.
ஆ.
டேஸ்ட் பண்ணி சாப்பாடு பண்ணுங்க நம்பரே.